கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் பூமியில் ஆர்ப்பாட்டம், கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் பூமியில் ஆர்ப்பாட்டம். கானங்கள் முழங்கிடும், கவிமழை பொழிந்திடும், பாலனேசுவை போற்றி போற்றியே பாடிடாத நாவுகள் பாடும். பாலனேசுவை போற்றி போற்றியே பாடிடாத நாவுகள் பாடும். கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் பூமியில் ஆர்ப்பாட்டம், கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் பூமியில் ஆர்ப்பாட்டம். காலம் மேய்ப்பார்கள் தம் மந்தை காத்தனர், கர்த்தாவின் தூதனிறங்க வெண்ஜோதி கண்டனர். இந்த பாட்டு கேட்டு உள்ளமெல்லாம் பொங்குதே, இந்த பாட்டு பாட நாவுகள் இல்லையே. இந்த பாட்டு கேட்டு உள்ளமெல்லாம் பொங்குதே, இந்த பாட்டு பாட நாவுகள் இல்லையே. கிறிஸ்மஸ் கால நினைவுகள் மலருதே, ரட்சிப்பின் சந்தோஷம் ரெட்டிப்பாகுதே. நினைத்தால் இனிக்குதே, நினைத்தால் இனிக்குதே. கானங்கள் முழங்கிடப்பப்பா கவிமழை பொழிந்திரப்பப்பா பாலனேசுவை போற்றி போற்றியே பாடிடாத நாவுகள் பாடும். பாலனேசுவை போற்றி போற்றியே பாடிடாத நாவுகள் பாடும். கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் பூமியில் ஆர்ப்பாட்டம், கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் பூமியில் ஆர்ப்பாட்டம். Silent night, holy night, all is calm, all is bright. இது இணையில உன்னத பாட்டு, இந்த உலகமே மகிழ்ந்திடும் பாட்டு. இது இணையில உன்னத பாட்டு, இந்த உலகமே மகிழ்ந்திடும் பாட்டு. கிறிஸ்மஸ் கால நினைவுகள் மலருதே, ரட்சிப்பின் சந்தோஷம் ரெட்டிப்பாகுதே. நினைத்தால் இனிக்குதே, நினைத்தால் இனிக்குதே. கானங்கள் முழங்கிடப்பப்பா கவிமழை பொழிந்திரப்பப்பா பாலனேசுவை போற்றி போற்றியே பாடிடாத நாவுகள் பாடும். பாலனேசுவை போற்றி போற்றியே பாடிடாத நாவுகள் பாடும். கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் பூமியில் ஆர்ப்பாட்டம், கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் பூமியில் ஆர்ப்பாட்டம், பூமியில் ஆர்ப்பாட்டம்.